வணக்கம் நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு 2024 எப்படி இருக்கும்? தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த 2024 கண்டிப்பாக உண்மையிலேயே ஒரு சிறப்பான ஆண்டு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த ஆண்டு நிச்சயமாக ஒரு மாற்றம் நிறைந்ததாக இருக்குங்க. ஏன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு ராகு பகவான் 4ஆம் இடத்தில் வருகிறார், சனி பகவான் 3ஆம் இடத்தில் இருக்கிறார், கேது பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கிறார். இதில் வெளிநாட்டில் வாழக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான ஆண்டு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு நல்ல வருமானத்தை தரக்கூடியதாக இருக்கும். வேலை மாற்றம், ப்ரமோஷன், பதவி உயர்வு, அதனால் பெருமை, இதுவரைக்கும் போராடி வந்த போராட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி, இதெல்லாம் கிடைக்கும். அதுபோல் வீடு, நெடுநாள் கனவு, 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் இப்படி நெடுநாட்கள் கனவுகளை மூட்டை கட்டி வச்சுருந்தீங்க இல்லையா, வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும்னு. நிச்சயம் 2024 வீடு கட்டுவீங்க, வாகனம் வாங்குவீங்க, உங்கள் வீடு ஆசைகள்லாம் நிறைவேற போகுது நிச்சயம். தனுசு ராசியாக இருந்தாலும் சரி, தனுசு லக்கணமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய சுகபோக வாழ்க்கைக்கு தேவையான வீடு, வாகன சேர்க்கை, நகை நட்டு எல்லாமே சேர்ப்பீங்க. அதே போல் புத்திரர்களுக்கு தேவையான, குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை எல்லாமே இந்த 2024 செய்வீங்க. மங்களகரமான விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். 2024 கடைசியில் அவமானங்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். பணம் வந்து வரும். இந்த பணத்தால் நிறைய விஷயங்களை செய்வீங்க. தாம் தூம்னு ஆட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா 2024 கடைசியில் ஏதோ ஒரு விஷயம் சீக்கிரட்டாக மறைக்கப்பட்டு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும்போது ஏதோ ஒரு சிக்கலில் பெண்கள் விஷயத்துலேயோ பண விஷயத்தை கையாளுறதுலையோ மாட்டிக்கிட்டு அவமானப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். ஆகினால பணம் வந்தால் அதை பத்திரமா கையாண்டு எங்கேயும் சிக்காத அளவுக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக நடந்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆண்டை போல் சிறப்பான ஆண்டு உங்கள் லைஃப்பில் இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த வருஷம் சிறப்பாக இருக்குது. ரொம்ப தரமான ஒரு ஆண்டு உங்களுக்கு. ஆகையினால தனுசு ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான ஆண்டு இந்த 2024. நன்றி.